மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். தெய்வ திருமணம் இந்த பகுதியில நம்ம ரொம்பவே சுவாரஸ்யமா கிருஷ்ணன் ருக்மிணி பிராட்டி இவர்களுடைய திருமண வரலாற்றினை நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். கதைன்னு சொல்லும் பொழுது இருக்குமோ இருக்காதோ, மித்தாலஜிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, அது மாதிரி மாறிடும். அதே வரலாறு என்று சொன்னால் இது நடந்த ஒரு விஷயம். பக்தியினுடைய கிருஷ்ணர் என்ற ஒரு தெய்வம் அவதாரம் எடுத்து துவாபர யுகத்தில் நம்மோடு இந்த பாரதத்தில் வாழ்ந்தார் என்ற வரலாற்றினை நாம் இப்பொழுது கேட்டு சுவைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, நேற்றைய தினம் பார்த்தீர்கள் என்றால் அந்த மகாபாரதம் எழுதிய வியாசருக்கு ஏனோ மனம் நிறைவு பெறவில்லை அப்படின்றத வச்சு அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் நான் அந்த இடத்துல அந்த ஒரு பகுதியை நிறைவு செய்திருந்தேன். இப்ப அதனுடைய தொடர்ச்சியை காண்போம். அதாவது ஒரு கதாசிரியருக்கு வந்து என்னதான் இருந்தாலும் ஊரே பாராட்டினாலும் அவருக்கு அந்த கதையோ வரலாற்றினையோ எழுதின திருப்தி இருக்கணும். அது வியாசருக்கு கிடைக்கல. ஏன் அப்படின்னா ரொம்ப போர்க்காட்சிகள், கௌரவர்கள் பாண்டவர்கள்னு அந்த குருக்ஷேத்திர போரை பற்றியே நிறைய எழுதிவிட்டாராம். கர்ணன் இதெல்லாம் எழுதினார். ஆனா ஒரு தெய்வமாக வாழ்ந்த கிருஷ்ணனை பற்றி நிறைய எழுதலையே. அவன் எப்படியெல்லாம் வளர்ந்தான், அவனுக்கு எப்படிப்பட்ட ஆபத்துகள் அவனுடைய மாமன் கம்சனால் வந்தது, இதையெல்லாம் நான் எழுதவில்லையே அப்படின்ற வருத்தத்திற்காக அவர் எழுதிய ஒரு அற்புத நூல் பார்த்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவதம். அதுல பாத்தீங்கன்னா கிருஷ்ண லீலா இருக்கின்றது, இந்த ருக்மிணி பிராட்டி இருக்கு. அது மட்டுமான்னு பாத்தீங்கன்னா அடியேன் எப்பொழுதும் சொல்வது மாதிரி கிருஷ்ணனை மட்டுமல்ல, அதாவது தெய்வத்தை மட்டுமல்ல, தெய்வத்தின் சிறந்த அடியவர்களை பற்றியும் அந்த ஸ்ரீமத் பாகவதத்தில் அற்புதமாக வியாசர் எழுதியிருக்கிறார். சரி, அந்த வியாசர் எழுதிட்டார். இது எப்படி மிகவும் பிரபலமாக உலகத்திற்கு வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா பேர் சொல்ல பிள்ளை அப்படின்வாங்க. அதாவது ஒரு தந்தைக்கு அவருடைய பிள்ளை தான் எப்பொழுதும் அவருடைய புகழை உலகத்திற்கு பறைசாற்ற வேண்டும். சுக பிரம்ம ரிஷி, அதாவது யார் இவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அந்த கிளி முகத்தோடு இருக்கும் ஒரு முனிவரை வந்து திருவுருவ படங்களிலோ திருவுருவ சிலையாகவோ பார்த்திருப்பீர்கள். அந்த கிளிமுகத்தோடு இருக்கும் அந்த முனிவர் தான் சுக பிரம்ம ரிஷி, அதாவது வியாச மகானுடைய மகன். அவர் வந்து அவருடைய திருவாயினால், அவர் ஒரு மிக சிறந்த ஞானின்னு சொல்லுவாங்க, அவருடைய திருவாயினால் தான் அவர் தந்தை வியாசர் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் என்பது ரொம்ப அழகா உலகத்திற்கு சொல்லப்பட்டது. அதாவது ஒரு விஷயம் எழுதினாலும் அதை அரங்கேற்றம் செய்வதுன்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமான ஒன்று. இப்படிதான் பெரிய புராணம் எழுதிய சேக்கிழாரால் சிதம்பரத்தில் அரங்கேற்றம் செய்யப்பட்டது. கம்பராமாயணம் கம்பரால் எங்கே அரங்கநாத சுவாமி ஆலயம் அங்கே அரங்கேற்றம் செய்யப்பட்டது. இப்படியாக சுகபிரம்மம் தன் தந்தை எழுதிய ஸ்ரீமத் பாகவதத்தை யாருக்கு சொன்னார்னா அது ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு. மகாபாரதத்தில் வில்லாளி யார்? நம்முடைய அர்ஜுனன். யாருக்கு தான் அர்ஜுனனை பத்தி தெரியாது? எல்லோருக்குமே அந்த அர்ஜுனன் அப்படின்ற கதாபாத்திரத்தின் மீது தீராத காதல் உண்டு. பெண்களுக்கு மட்டுமானா கிடையாது, ஆண்களுக்கு கூட நாம் அர்ஜுனன் மாதிரி இருக்க மாட்டோமா அப்படின்ற ஒரு எல்லோருக்கும் ஏங்கக்கூடிய ஒரு எடுத்துக்காட்டான கதாபாத்திரம் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வில்லுக்கு விஜயனாம் அர்ஜுனன். சரி, அர்ஜுனனுடைய மகன் யாரு? அபிமன்யு. அவரை பத்தியும் கேள்விப்பட்டிருப்போம். அவர் வந்து இந்த 18 நாட்கள் போரில் அவர் மடிகின்றார். அந்த சமயத்தில் அபிமன்யுவினுடைய மனைவி உத்திரை வந்து கர்ப்பம் தரித்திருப்பார். அவருக்கு வந்து பல சோதனைகளுக்கு இடையே கிருஷ்ணனின் அருளால் பிறந்த குழந்தைதான் பரீட்சித் மகாராஜா. அதாவது பாண்டவர்கள் அவர்களுடைய காலம் முடிந்து அவர்கள் கானகம் ஏறும் பொழுது அந்த ராஜ்யத்தை, அந்த போரினால் வந்த பெரிய வெற்றி அடைந்த அந்த ராஜ்யத்தை பரீட்சித்து மகாராஜாவிற்கு பட்டம் சூட்டி கொடுத்து விட்டு செல்கிறார்கள். ஏன்னா தர்மர் அந்த வாரிசுல பாத்தீங்கன்னா முதல் வாரிசுன்னு சொல்லக்கூடிய அந்த உபபாண்டவர்களும் மடிந்து விடுகிறார்கள். அதனால அபிமன்யோட வாரிசாக இருக்கக்கூடிய பரீட்சித் மகாராஜா தான் இருக்கார். அவர் தான் அடுத்த ராஜ்யம். தர்மருக்கு அப்புறம் பரீட்சித் வரார். தர்மர் மாதிரியே ரொம்ப நல்லா ஆட்சி புரிகின்றார். அவர் ஒரு முனிவருடைய சாபத்தினால் ஒரு 7 நாட்களில் மடிந்து விடுவார் அப்படின்ற ஒரு சாபம் வருகிறது. அப்ப அந்த 7 நாட்கள் மடிந்து விடுவோம்னு தெரிந்த உடனே சாமானியர்கள் நாமாக இருந்தால் என்ன பண்ணுவோம்? அந்த பயத்திலேயே அதுக்கு முன்னாடி கூட மடிந்து விடுவோம். ஆனால் அவர் அப்படி செய்யவில்லை. 7 நாட்கள் என்னுடைய வாழ்நாளில் இருக்கிறது. அந்த 7 நாட்களும் ரொம்ப முக்கியம். அப்ப நான் ரொம்ப ரொம்ப உபயோகரமான ஒரு விஷயத்த பண்ணணும். அப்ப அந்த 7 நாள் நான் என்ன பண்ணலான்னு இருக்கும் பொழுது பெரிய பெரிய மகானுபாவர்களிடத்தில் அவர் கேட்கும் பொழுது அவர்கள் சொல்கிறார்கள், 7 நாட்கள் நீ மோட்சம் போகணும்னா அந்த 7 நாளும் நல்ல விஷயத்தை யார்கிட்டயாவது கேளு. சரி, எது நல்ல விஷயம், யார்கிட்ட கேட்கலான்னும் பொழுது சுகபிரம்ம ரிஷி ரொம்ப பெரிய ஞானி, அதனால அவர்கிட்ட போறார். அவர் ஒரு இடத்தில் தங்க மாட்டாராம். அதாவது ஞானிகள் என்பவர்கள் பற்றற்ற நிலையில் இருப்பார்கள். ஒரு இடத்தில் கூட ரொம்ப நேரம் உட்கார்ந்தா அந்த உட்கார இடத்து மேல பற்று வந்து விடுமா. அப்படியான ஒரு பற்றற்ற ஞானியாம் சுகபிரம்ம ரிஷி கிட்ட வந்து சொல்றார், 7 நாள்ல உயிர் பிரிய இருக்கிறது. அப்புறம் அந்த 7 நாட்கள் நீங்க நல்ல விஷயம் சொல்லணும். எதை சொல்வீங்க? முதல்ல 7 நாள் ஒரு இடத்துல இருக்கிறதுக்கே பிரம்மர்ஷி ஒத்துக்க மாட்டார். ஆனா இது ஒரு மேலான செயல்ன்றதுனால 7 நாட்கள் இருப்பதாகவும் அந்த 7 நாட்களும் எதை சொன்னா இவருக்கு ஒரு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு யோசிக்கும் பொழுது அவருக்கு மகாபாரதமோ மற்ற இதிகாச புராணங்களோ ஞாபகத்திற்கு வரவில்லையாம். அவருக்கு முதலில் தோன்றியது எது என்றால் அந்த ஸ்ரீமத் பாகவதம். அந்த 7 நாட்களும் அவர் சொல்ல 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 இந்த பரீட்சித் மகாராஜா கேட்கின்றார். அதில் தான் கிருஷ்ணன் பிறந்து வளர்ந்த வைபவமும் இந்த ருக்மிணி பிராட்டியினுடைய திருமண வைபவமும் அதில் தான் வருகின்றது. அதில் ரொம்ப சுவாரஸ்யமா எப்படியாக ருக்மிணி தேவியை கிருஷ்ணபிரான் கரம் பிடிக்கின்றான் என்பது ஸ்ரீமத் பாகவதத்தில் மிகவும் அழகாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதை பற்றியும் நாம் அடுத்த பகுதியில் ரசிப்போம். நன்றி, வணக்கம்.